வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். தியாகி INS எஸ் வடிவேலு தேவரின் பதினாறாவது ஆண்டு நினைவு நாள் தூய்மை பணியாளர்களுக்கு புடவை, சட்டை, லுங்கியுடன் அன்னதானம் வழங்கினர். அன்னை சிவகாமி நகர் மூணாவது தெருவைச் சார்ந்த சுப்ரா என்கின்ற வி தங்கசாமியின் தந்தையார் காலம் சென்ற சுதந்திர போராட்ட வீரரான தியாகி INA.S. வடிவேலு தேவரின் பதினாறாவது நினைவு நாளை முன்னிட்டு இன்று இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏழை எளியோர்களுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் புடவை, லுங்கி, சட்டை உள்ளிட்ட நலத்திட்ட உதவியுடன் அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பிஜேபி ஓபிஎஸ் மாநில செயலாளர் கே ஆர் வெங்கடேசன், அகில இந்திய இந்து சத்திய சேனா தேசிய தலைவர் மற்றும் இந்து பரிவார் எம் வசந்தகுமார்ஜி, பிஜேபி மாவட்ட துணைத் தலைவர் ஜே ஏ பல்லவராயர், தெய்வத்திரு எஸ் முத்துராமலிங்க தேவரின் மகன் சமூக சேவகர் எம் எஸ் பாண்டியன், அரிமா V Thiyagarajan, Suresh Thevar, V K Ezhumalai, V Veeramuthu, Sangu Chandran, S Gajendran, C Ravi உள்ளிட்டவர்களுடன் பலர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் தியாகி INA.S. வடிவேலு தேவரின் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை, சந்தன மாலை அணிவித்து கற்பூர ஆரத்தி காட்டினார்கள்.